Thaiveedu, February இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. தலைப்பு: ஈழத்தின் சிறார் இலக்கியம் குறித்த மதிப்பீட்டில் கவிஞர் இக்பால் அலியின் வகிபாகம் ஓர் ஆய்வு. எழுதியவர் பி எம் ஜமாஹிர். வாசிப்பவர் ஜேமா. ஈழத்தின் சிறார் இலக்கிய பரப்பில் கவிஞர் இக்பால் அலியின் வகிபாகத்தை பற்றி ஆராய்வதே இக்கட்டுரையின் நோக்கமாகும். இக்பால் அலியின் சிறார் இலக்கியத்தின் பாடுபொருள் மற்றும் எடுத்துரைப்பு பிற சிறார் இலக்கியங்களிலிருந்து வேறுபடுகிறது என்ற கருதுகோளினை கொண்டு இக்கட்டுரை அமைகிறது. இக்கட்டுரைக்கு இதுவரை வெளிவந்துள்ள இக்பால் அலியின் சிறார் பாடல்கள் கொண்ட நூல்களை முதன்மை தரவுகளாகவும், இப்பாடல் நூல்களுடன் தொடர்புடைய திறனாய்வுகள், கட்டுரைகள் மற்றும் ஆய்வேடுகள் துணை தரவுகளாகவும் அமைகின்றன. கட்டுரையானது விவரிப்பு மற்றும் உள்ளடக்க பகுப்பாய்வு முறையியல்களை பின்பற்றியும் விளக்கப்படுகிறது. ஈழத்து சிறார் இலக்கியத்தின் வழி மனித குலத்தின் மேம்பாடுதான் இக்பால் அலியின் வலியுறுத்தல் என்பதே இக்கட்டுரையின் முடிவாகும். பிரதான சொற்கள்: சிறார் இலக்கியம், அன்பு பெருக, மூன்று சக்கரக்காரன், குரங்கு தம்பி, செல்லக்குட்டி. அறிமுகம். இக்பால் அலி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு முதல் இலக்கிய படைப்பாக்க முயற்சிகளில் ஈடுபட்டு வரும் ஒரு கவிஞர், எழுத்தாளர், ஊடகவியலாளர், மானுட சமத்துவ சிந்தனையை கலை இலக்கியங்களின் வழி முன்னெடுத்து வருபவர். இவர் இலங்கை சாய்ந்த மருதை பிறப்பிடமாகவும் தொழில் நிமித்தம் பரகஹதெனிய மற்றும் கண்டியை வசிப்பிடமாகவும் கொண்டவர். இலக்கிய உலகிற்கு இக்பால் அலியை அறிமுகம் செய்தவர் பேராதனை பல்கலைக்கழகத்தின் மேனாள் தமிழ்துறை தலைவர் பேராசிரியர் துரை மனோகரன் ஆவார். குறிப்பாக பேராசிரியர் துரை மனோகரன் எழுதிய இலங்கையின் இலக்கிய வளர்ச்சி என்ற நூலின் ஊடாகவும் இக்பால் அலி வெளிக்கொணர்ந்த பல நூல்களுக்கு பேராசிரியர் துரை மனோகரன் எழுதிய அணிந்துரைகள் ஊடாகவும் இதனை அறிந்து கொள்ள முடிகிறது. சமகாலத்தில் சிறார் குறித்து அதிகம் பேசுகின்ற துறைகளுள் சிறார் இலக்கியத்திற்கும் தனியிடம் உண்டு. இத்தகைய சிறார் இலக்கியம் குறித்து பேசுகின்ற கவிஞர் இக்பால் அலியின் பாடல்கள் பெரும்பாலும் சிறார்கள் தங்களுடைய சூழலில் அனுபவிக்கின்ற சமூகம் சார்ந்த பிரச்சினைகளை மையப்படுத்தியதாகவும் அவர்களின் எதிர்கால செயலாக்க மேம்பாட்டை நோக்கியதாகவும் இன ஒருமைப்பாட்டை மேம்படுத்தக்கூடியதாகவும் தார்மீக விழுமியங்கள் மற்றும் அறிவியல் சார்ந்ததாகவும் அமைந்துள்ளன.
இவரின் நான் மூன்று சக்கரக்காரன் இரண்டாயிரத்தி ரெண்டு, அன்பு பெருக இரண்டாயிரத்தி ரெண்டு, குரங்கு தம்பி இரண்டாயிரத்தி மூன்று ஆகிய சிறுவர் பாடல் தொகுதிகள் மற்றும் நல்லதொரு பயணம் இரண்டாயிரத்தி இரண்டு என்ற சிறுவர் கதை தொகுதி ஆகிய நான்கு நூல்கள் வெளிவந்துள்ளன. இவரது சிறார்களுக்கான ஐந்தாவது நூலாக சென்னை தமிழ் தொண்டன் பைந்தமிழ் சங்கம் உலகளாவிய ரீதியில் நூறு கவிஞர்களிடமிருந்து தலா ஐம்பது மழலை பாடல்களை பெற்று ஐந்தாயிரம் மழலை பாடல்கள் கொண்ட தொகுப்பு நூலை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் மாதம் வெளியிட்டது. இது ஒரு இரட்டை நோபல் உலக சாதனை தொகுதியாகும். இதில் செல்லக்குட்டி என்ற தலைப்பின் கீழ் இக்பால் அலியினுடைய ஐம்பது பாடல்கள் தொகுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இவரது படைப்புகள் பற்றி இலங்கை தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தின் மொழித்துறை மாணவிகளான எம் எஃப் எஃப் பர்ஹத் இக்பால் அலியின் கவிதைகள் ஓர் ஆய்வு என்ற தலைப்பிலும், பாத்திமா அஸ்மா இக்பால் அலியின் சிறுவர் இலக்கிய பணிகள் ஓர் ஆய்வு என்ற தலைப்பிலும் ஆய்வேடுகள் சமர்ப்பித்து பட்டம் பெற்றுள்ளனர் என்பதும் மனங்கொள்ளத்தக்கதாகும். சிறார் இலக்கியம். இலக்கியம் என்பது காலம் காட்டும் கண்ணாடி என்பர். அது நம் வாழ்க்கையின் நிகழ்வுகளை படம் பிடித்து காட்டும் குறிக்கோளினை உடையது. ஒவ்வொரு காலத்திலும் ஏதாவது ஓர் உணர்வு மேலோங்கி நிற்கும். இதனை கால உணர்வு என்பர். இத்தகைய இலக்கிய தன்மை கொண்ட சிறார்களுக்கு பயன்படும் வாழ்வியல் கருத்துக்களை இக்பால் அலி சித்தரித்துள்ளார். அதிலும் சிறாரின் ரசனை, ஆர்வம், நட்பண்பு மற்றும் அறிகைசார் அம்சங்களை தூண்டும் கருத்துக்களை கொண்ட பெருமளவிலான பாடல்களையே தனது சிறுவர் பாடல்களில் பல்சுவையுடன் படைத்துள்ளார். அதிலும் குறிப்பாக முன்பள்ளி சிறார்களுக்கும் ஆரம்ப பிரிவு மாணவர்களுக்கும் மிக பொருத்தமான பாடல்களை படைத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சிறார்களுக்கு புலக்காட்சி ஒழுங்கமைப்பு ஏற்படுவதற்கும் மானுடவியல் மேம்பாட்டை முன்னெடுப்பதற்கும் பயன்படும் பாடல்கள் இவர் எழுதிய நூல்களில் காணப்படுகின்றன. இவர் ஆரம்ப காலத்தில் எழுதிய சிறுவர் பாடல்களில் சில இசையமைக்கப்பட்டு கல்வியற் கல்லூரிகளிலும் பொது வெளிகளிலும் பாடப்பட்டு வருகின்றன. இதனால் இக்பால் அலி சிறார் இலக்கியத்தில் மேற்கோள் ஆனார். இவரது படைப்பு புதுமை குறித்த விமர்சனங்கள் மற்றும் மதிப்பீடுகள் தேசிய பத்திரிகைகளிலும் ஆய்விதழ்களிலும் பல்கலைக்கழகங்களிலும் ஆய்வேடுகளாகவும் வெளிவந்து அவரை ஈழத்தின் சிறார் இலக்கிய பரப்பில் முக்கியமான கவிஞர் என்ற அடையாளத்திற்கு உரியவராக்கியுள்ளது.
தமிழில் சிறுவர் இலக்கியம் குறித்து நோக்குமிடத்து இருபதாம் நூற்றாண்டு சிறுவர் இலக்கியத்திற்கு பொற்காலம் எனலாம். இந்நூற்றாண்டை பொறுத்தவரை தமிழகத்தின் சிறுவர் இலக்கிய முன்னோடி கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை ஆவார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றில் சிறுவர் பாடல்களை எழுதத் தொடங்கினார். இவரின் பின் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தில் பாப்பா பாட்டை எழுதி ஞானபானு எனும் இதழில் வெளியிட்டார். கவிமணியே சிறுவர் விரும்பும் பொருள்களை பாடுபொருளாக்கியவர் என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும். த. துரைசிங்கம், ஈழத்தில் சிறுவர் இலக்கியம், இரண்டாயிரத்தி பன்னிரண்டு, நாற்பதாம் பக்கம். சிறுவர் இலக்கியம் என்பது பேச ஆரம்பிக்கும் குழந்தைகள் முதல் சுமார் பதினான்கு வயது வரையிலான குழந்தைகளுக்கான இலக்கியம் எனலாம். ஏழு வயது வரையிலானோர்க்கான இலக்கியத்தை குழந்தை இலக்கியம் என்றும், அதற்கு அதிகமான வயதினருக்கான இலக்கியத்தை சிறுவர் இலக்கியம் என்றும் வகைப்படுத்துவர். ஆனாலும் இவை இரண்டும் சிறுவர் இலக்கியம் என்றே பரவலாக வழங்கப்படுகிறது. பாத்திமா அஸ்மா, இக்பால் அலியின் சிறுவர் இலக்கிய பணிகள் ஓர் ஆய்வு, இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று, பக்கம் ஒன்று. இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டில் இக்பால் அலி இந்த இருவகையிலான இலக்கியங்களையும் தழுவிய பாடல்களை அதற்குரிய சொல், வாக்கியம், பத்திகளின் அமைப்பு ஆகிய உத்திகள் கொண்டமைந்த சிறுவர் பாடல்கள் நூல்களாக வெளிக்கொணர்ந்துள்ளார். இக்பால் அலியின் சிறுவர் இலக்கிய பாடல் நூல்களின் வரவை அடுத்து அறிவியல் சார்ந்த பாடல்கள் ஈழத்து இலக்கிய பரப்பில் பெருமளவிலே முனைப்பு பெற்றன. ஈழத்து சிறுவர் இலக்கியத்தில் திருப்பு முனையாக திகழும் இக்பால் அலி காத்திரமானதோர் சிறுவர் இலக்கியத்தை படைத்த பெருமைக்குரியவராகிறார். நவீன கவிதை துறையில் ஈடுபாட்டை கொண்டிருந்த இவர் சிறார் இலக்கியத்தில் பொழுதுபோக்கான வேடிக்கை பாடல்களையும் இயற்கையினையும் பாடிக்கொண்டிருந்த காலகட்டத்தில் சிறார்கள் அன்றாடம் எதிர்நோக்கும் சவால்களையும் அவலங்களையும் எடுத்து காட்டும் வகையில் பாடல்களை எழுதினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டில் இலக்கிய உலகிற்கு பிரவேசித்திருந்தாலும் இரண்டாயிரம் ஆண்டுக்கு பிற்பாடு நவீன அறிவியல் சார்ந்த விடயங்களை பாடுபொருளாக கொண்டு சிறார்களுக்கு உகந்த பாடல்களை வாழ்வியல் உணர்வுகளுடன் படைத்தவர்களுள் இக்பால் அலிக்கும் தனிச்சிறப்பிடம் உண்டு. நான் மூன்று சக்கரக்காரன். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு ஜனவரி மாதம் நான் மூன்று சக்கரக்காரன் என்ற சிறுவர் பாடல் தொகுதி வெளிவந்தது.
இது கண்டி மக்கள் கலை இலக்கிய ஒன்றியத்தின் ஏழாவது வெளியீடாகும். இந்த தொகுதியில் மரபும் புதுமையும் கலந்ததாக அமையப்பெற்ற பதினெட்டு பாடல்கள் உள்ளன. சிறார்களின் வயதையும் மனப்போக்கையும் அனுசரித்து பாடல்கள் புனையப்பட்டுள்ளன. குறிப்பாக இப்பாடல்கள் குழந்தைகளின் உளமறிந்து குழந்தை பருவத்தின் புலன் வளர்ச்சி, விவேக வளர்ச்சி, சமூக வளர்ச்சி என்பவற்றை அடிப்படையாக கொண்டு ஆக்கப்பட்டுள்ளதால் பள்ளி செல்லும் சிறார்கள், ஆசிரியர்கள் யாவரும் பயன்படுத்தக்கூடியதாக உள்ளது. மொத்தத்தில் குழந்தை பருவத்தின் அறிவு, திறன், மனப்பான்மை என்பவற்றினை கருத்தில் கொண்டு இந்நூல் வடிவமைக்கப்பட்டுள்ளமையானது கவிஞருக்கு குழந்தை உளவியலிலுள்ள ஈடுபாட்டை புலப்படுத்துகிறது. மேலாக யுத்தகால அனுபவங்களின் வழி குருதி கசியும் மொழிப்பாட்டாகவும் சமாதானத்திற்குரிய எதிர்வு கூறலாகவும் சமகால தொழில் சார்ந்த பிரச்சினைகளுக்கு தீர்வை வழங்கும் ஒரு பொதுவான பாடல் தொகுதியாகவும் கொள்ளத்தக்கது. அதே சமயம் ஈழத்து இலக்கிய பரப்பில் இப்பாடல்கள் ஒரு வித்தியாசமான முறையியலை கொண்டு வடிவமைக்கப்பட்டுள்ளன. இவை இக்பால் அலியினது சிறார்கள் சார்ந்த பார்வையின் அகலத்தினை எடுத்து காட்டுகிறது. கவிப்பிரவாகம் என்ற கலை இலக்கிய சஞ்சிகையில் தற்கால சிறுவர் பாடல்களில் என்ற தலைப்பில் முனைவர் கே ரகுவரன் இக்பால் அலியின் நான் மூன்று சக்கரக்காரன் நூல் பற்றி குறிப்பிடும்போது, இனங்களுக்கிடையிலான பகைமை உணர்ச்சியே இந்நாட்டின் இன்றைய சாபக்கேடு. எந்த மன உணர்வும் இளம் வயதிலேயே ஆழ பதிந்து விடுகிறது. இளமையிற் கல்வி சிலையில் எழுத்து என்றும், ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையுமா என்றும், தொட்டிற் பழக்கம் சுடுகாடு மட்டும் என்றும் வழங்கும் தொடர்கள் அனுபவபூர்வமான வார்த்தைகள். பகைமை உணர்ச்சியிலேயே தோய்ந்து விட்ட முதியவர்கள் சமாதானம் பற்றி பேசுவதெல்லாம் வெறும் வாய் வார்த்தையே. அடிமனதின் பகைமையுணர்ச்சி அவர்களை ஒரு நிலைக்கப்பால் சந்தேக கண்கொண்டு பார்ப்பதை தவிர்க்க முடியாததாகிவிட்டது. ஆக இளஞ்சந்ததியிடம் இருந்தே உண்மையான சமாதான உணர்வு வெளிவர செய்வதற்கு வாய்ப்புள்ளது. அதை செய்வதற்கான அத்திவாரத்தை இடுவதில் இக்பால் அலி அதிக கரிசனை காட்டுபவராக விளங்குகிறார். இனப்பிரச்சினை எங்கள் நாட்டுக்கு அறிமுகப்படுத்திவிட்ட புதிய விடயங்கள் பல. அவற்றில் பெரியவர்கள் மட்டும்தான் பாதிக்கப்படுகின்றார்கள் என்று சொல்வதற்கில்லை. சின்னஞ்சிறார்களும் பாதிக்கப்படுகிறார்கள். அப்படிப்பட்ட சிறார்களின் உள உணர்வுகளையும் இக்பால் அலி பதிவு செய்ய முனைகிறார். பிரச்சினை நிறைந்த சூழலுக்குள்ளேயே பிறந்து வாழ்ந்து கொண்டிருக்கும் அகதி முகாம், சோதனை சாவடி முதலானவை எல்லாம் ஒரு நாட்டின் இயல்பான அம்சங்கள் என்று கூறப்படலாம். அந்த ஆபத்திலிருந்து தவிர்த்து கொள்ள வேண்டியவர்களாக உள்ளோம்.
அந்த வகையில் சோதனைச் சாவடி, அகதி முகாம் என்பவற்றுக்கும் ஒரு நல்ல சமூகத்துக்கும் உள்ள இயைபின்மையை, அவை இல்லாதொழிக்கப்பட வேண்டியன என்ற உண்மையை சின்னஞ்சிறார்களின் உளத்தில் பதிய வைக்க வேண்டும் என்பது இக்பால் அலியின் கருத்தாக இருக்கிறது என்கிறார். கவிப்பிரவாகம் இரண்டாயிரத்தி இரண்டு, பக்கம் முப்பத்தி ஒன்று தொடக்கம் நாற்பது. கவிஞர் அன்புமணி இக்பால் அலியின் சிறுவர் பாடல்கள் பற்றி குறிப்பிடும்போது இக்பால் அலியின் நூலில் காலத்துக்கேற்ற விடயங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. மனிதநேயம், கணினி, நாங்கள் விளையாட, தொழுதிடுவோம், நான் மூன்று சக்கரக்காரன், சித்திர தொப்பி, அமுதாயூறும் தண்ணீர், புகைவண்டி முதலிய பதினெட்டு பாடல்கள் இந்நூலில் உள்ளன. மனிதநேயம் முதல் பாடலாக அமைவது குறிப்பிடத்தக்கது. அதில் நெஞ்சிலேதும் சுமையில்லாமல் நிம்மதியாய் வாழ்ந்திடவே மனிதநேயம் ஒன்றே வெல்லும் ஒற்றுமையாய் வாழ்வோம் வாணி என்ற வரிகள் நம் கருத்தை கவர்கின்றன. சமகால பிரச்சினைகளான சோதனை சாவடி, அகதி முகாம் முதலிய விடயங்களும் பாடல்களாக இடம்பெற்றுள்ளன. பண்போடு பல்லினமும் சேர்ந்து கண்ணிறைந்த இலங்கையில் வாழும் பொன்மலரும் உள்ளங்கள் மகிழும் புது வசந்தம் காண்போம் வாணி. அகதி அகதி முகாம்களை காண காண வெட்கமே பிறந்த தாய் நாட்டிலா வாழ்வாரிந்த அகதிகள். அகதிகள் இல்லாதொழியவே போர்கள் யாவும் போகவே எழுந்து நின்று பாடுவோம் ஒன்றுபட்டு வாழ்ந்திடவே எனும் பாடல் வரிகள் சிறுவர் உள்ளங்களில் ஆழப்பதியும் என்பதில் சந்தேகமில்லை. சொந்த நாட்டில் மக்கள் அகதிகளாக வாழும் அவலம் அவர்கள் சிந்தனையை தூண்டச் செய்யும். இவ்வாறு ஒவ்வொரு பாடலும் சிறுவர் உலகத்துக்கு ஒவ்வொரு செய்தியை சொல்கின்றது. சந்திக்கும் விடயங்கள் சிந்திக்கும் விடயங்களாக இப்பாடல்களில் இடம்பெறுகின்றன. தினக்கதிர் பத்திரிகை முப்பத்தி ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இரண்டு. அன்பு பெருக. இக்பால் அலியின் அன்பு பெருக எனும் சிறுவர் பாடல்கள் கொண்ட நூலில் விரவி நிற்கும் கருப்பொருட்களை பதிப்பகத்தார் நன்கு அறிந்து சிறுவர்களிடையே இன நல்லுறவு மேம்பட வேண்டும் என்ற கருத்துருவை மையமாக கொண்டு நூலின் அட்டைப்படம் பிரஸ்தாபிக்கப்பட்டுள்ளமை கலாச்சார பன்முகத்தன்மை கொண்ட சிறுவர்களிடையே இன நல்லுறவு மேம்படுத்தப்பட வேண்டும் என்பதற்கு சிறந்த எடுத்துக்காட்டாகவும் அமைகிறது. அன்பு பெருக வாழுவோம், ஒன்று சேர பாடுவோம், சமாதானம் என்பதை நிலைநிறுத்தி ஆடுவோம். இக்பால் அலியின் அன்பு பெருக என்ற சிறுவர் பாடல்கள் கொண்ட தொகுதியில் போரற்ற நாடுதான் எல்லோருக்கும் வாழச் சிறந்தது என்று போர்க்கால சூழலில் இனவாத வக்கிர உணர்வுகள் எவ்வாறு சிறுவர்களிடையே விதைக்கப்பட்டு மன அழுத்தத்தை கொடுக்கின்றன என்பதையும், இந்நிலையை மாற்றியமைப்பது கடினமானதாக இருந்தாலும் முதலில் சிறார்களிடையே சமாதானத்திற்கான நம்பிக்கையை அழுத்தமாக பதியச் செய்தால் மாத்திரம்தான் சமாதானத்திற்கு இணைவான சூழலை ஏற்படுத்தலாம் என்ற நம்பிக்கை உணர்வினை கவிஞரின் பின்வரும் பாடல் வரிகள் சித்தரிக்கின்றன. ஒன்றுபட்டு ஒழுகுவோம், ஐயமின்றி பழகுவோம், அமுது என்று அன்புதான் நாட்டில் என்றும் நிலைக்குமே. நமது கல்விக் கொள்கைகளில் சிறுவர் பாடல்கள் ஒரு முக்கிய வகிபாகத்தை கொண்டுள்ளன. ஆத்திசூடி, கொன்றைவேந்தன், நன்னெறி போன்ற பாடல்கள் பயிற்றுவிக்கப்பட்டமையும் இன்றைய கல்வி அமைப்பில் பாலர் வகுப்பில் பாடல் கற்பிப்பது ஓர் அம்சமாக கொள்ளப்படுவதையும் இந்த பின்னணியில் நோக்கலாம். பாலர்களின் உடல் உள வளர்ச்சிகள் ஒருங்கே வளர்ச்சியுறுவதற்கு சிறார் பாடல்கள் சிறந்த ஊடகமாக நம்பப்படுகின்றன. சிறுவர்களுக்கு புத்தூக்கமாகவும் அறிவாராய்ச்சியியல் சார் வளர்ச்சிக்கு ஓர் ஏணியாகவும் சிறுவர் பாடல் கற்பிக்கப்படுகின்றன. நீதியை போதிக்கும் பாடல்கள், சமய கருத்துக்களை வெளிப்படுத்தும் பாடல்கள், சமூக ஒற்றுமையை வலியுறுத்தும் பாடல்கள், அன்பை நிலைநிறுத்தும் பாடல்கள் போன்றவை சிறுவர் இலக்கியத்திலும் கல்வி புகட்டலிலும் பாரிய விளைவுகளை செய்யத்தக்கவை ஆகும். இவ்வாறான பங்களிப்புகளை பிரதிபலிக்கும் வகையில் இக்பால் அலியின் அன்பு பெருக என்ற பாடல்கள் அமைந்திருப்பது இத்துறையில் அவரது தடத்தினை சமகாலமும் எதிர்காலமும் உள்வாங்கிக் கொள்ளும் என்பதனை எடுத்துரைப்பதாக கொள்ளலாம் என்கிறார் சிரேஷ்ட ஊடகவியலாளர் எம் எம் நூருல்லாஹ். பாத்திமா அஸ்மா இக்பால் அலியின் சிறுவர் இலக்கிய பணிகள் ஓர் ஆய்வு, இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று, அறுபத்தி எட்டு தொடக்கம் அறுபத்தி ஒன்பதாம் பக்கம். குரங்கு தம்பி. இக்பால் அலியின் இரு நூல்களின் வெளியீட்டு விழா இலங்கை அக்குரணையில் இடம்பெற்றது. அவருடைய குரங்கு தம்பி என்ற நாடக பாங்கிலான சிறுவர் பாடல்கள் குறித்து அந்நிகழ்வில் கலந்து கொண்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரவூப் ஹக்கீம் கருத்துரைக்கும் போது, குழந்தை இலக்கியம் படைப்பது இலகுவான விடயமல்ல. தாங்கள் வளர்ந்த பின்பு குழந்தைகளாக மாறி கவி படைப்பது என்பது ஒரு வித்தியாசமான கலை. வித்துவ நிலைக்கு வந்த பிறகு திரும்பவும் குழந்தை பருவத்திற்கு சென்று அந்த நடையில் எழுத துணிவது என்பது அசாத்தியமான விஷயமாகும். மகாகவி பாரதியும் அப்படித்தான் குழந்தை இலக்கியம் படைத்தார். என்றும் எல்லோருடைய மனதிலும் நிலைத்து நிற்கக்கூடிய இலகு தமிழில் பாரதியினுடைய குழந்தை இலக்கியம் அமைந்துள்ளது. எனவே எவர் குழந்தை இலக்கியம் படைக்கிறாரோ அவர் மிக தேர்ந்த கவிஞராக இருக்க வேண்டும். விவஸ்தை இல்லாமல் எழுதுகின்ற கவிஞர்களும் சிலர் உள்ளனர். ஆனால் இக்பால் அலியினுடைய குரங்கு தம்பி புத்தகத்தில் ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பது போல ஒரு வரியை மட்டும் வாசிக்கலாம் என நினைக்கிறேன். காட்டு குரங்கு வீட்டுக்கு வந்தது, பாட்டு பாடி கூத்து போட்டது, சட்டி பானை திறந்து பார்த்தது, தாப்பு காட்டி தூக்கிச் சென்றது.
மற்றும் ஒரு வரி: குரங்கின் வீட்டில் மனிதன் வாழ்க்கை, மனிதன் வீட்டில் குரங்கு வாழ்க்கை, காட்டை வெட்டி மனிதன் வாழ்ந்தான், வீட்டை பிடித்து குரங்கான் வாழ்ந்தான். இவர் மிகப்பெரிய செய்தியை சொல்கிறார். இந்த விதமான ஒரு தத்துவத்தை குழந்தைகளின் பாடல் ஊடாக வெளிக்கொணர்கின்ற ஒரு திறமை அவருக்கு இருக்கிறது என்பதை நான் காண்கிறேன் என்கிறார். தினகரன் பத்திரிகை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே இருபத்தி ஒன்பது பக்கம் ஒன்பது. இவ்வாறு இக்பால் அலியின் பாடல்கள் மானுட வாழ்வியலுக்கு மகிழ்ச்சி ஊட்டுவதோடு பயன்படுவதாகவும் உள்ளது. செல்லக்குட்டி. பொதுவாக இன்றைய நிலையில் ஒரு சாரரின் தொழில் மகிமையை யாருமே வெளியே சொல்வதில் கரிசனை காட்டுவதில்லை. அவர்கள் யார் என்பது கூட தெரியாது. அவர்கள் சமூக அமைவில் விளிம்பு நிலையில் உள்ளனர். அவர்கள்தான் நாம் நகரங்களிலும் புறநகரங்களிலும் ஆரோக்கியமான சூழலில் வாழ்வதற்கு அர்ப்பணிப்புடன் பணிபுரிந்து வருகின்ற சுத்திகரிப்பு தொழிலாளர்கள். அவர்களின் வாழ்க்கை சூழல் மிகவும் பரிதாபகரமானதாகும். இத்தகைய தொழில் சார்ந்தவர்களுடைய சேவையின் மகத்துவத்தை இக்பால் அலி நகர் சுத்திகரிப்பான் புகழ் என்ற பாடல் மூலமாக வெளிப்படுத்துவது மகிழ்ச்சி தருவதாக உள்ளது. நகரின் எழிலை பாரம்மா புதுமையாக இருக்குது, சுற்றுச்சூழலை பாரம்மா நறுமணக் காற்று வீசுது, நகரமெங்கும் இயற்கையின் காட்சிகள் தெரியுது பாரம்மா, நகர சுத்திகரிப்பாளன் எழுதிய ஓவியம் இதுதானோ. இக்பால் அலி, செல்லக்குட்டி, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பதினைந்து. மேற்தரப்பட்ட வரிகளில் நகர சுத்திகரிப்பு தொழிலாளர்களுடைய சேவையின் பெறுமதி அறிமுகப்படுத்தப்படுகிறது. அத்தோடு இக்பால் அலி நகர சுத்திகரிப்பு தொழிலாளர்கள் அன்றாடம் நகரங்களிலும் புறநகரங்களிலும் சேருகின்ற கழிவுகளை அகற்றாது விட்டால் எத்தகைய துர்நாற்றம் வீசும் என்பதனை எடுத்துக்காட்டி அவர்களுடைய தொழிலின் மகத்துவத்தை சிறார்களின் உளத்தில் பதிவு செய்ய முற்பட்டுள்ளார். மக்களின் நல்வாழ்வுக்காக பணிபுரியும் நகர சுத்திகரிப்பாளர்களின் உயரிய அந்தஸ்தை சிறுபராயத்தில் இருந்தே சிறார்கள் புரிந்து கொள்ள இப்பாடல்கள் துணை புரியும் என திடமாக நம்பலாம். இக்பால் அலியின் சிறுவர் பாடல்கள் பல பல்கலைக்கழக மாணவர்கள் தமது பட்டத்தினை பெறுவதற்குரிய ஆய்வு புலமாக அமைந்தமையானது பல்கலைக்கழக மட்டத்தில் அவரின் படைப்பாக்கத்திறன் கவனிப்பு பெற்றுள்ளமையை எடுத்து காட்டுகிறது. இத்தகைய புலமை மிக்கவரான இக்பால் அலியின் செல்லக்குட்டி என்ற மழலை பாடல் தொகுதி கவனத்திற்குரியது. தொழில்நுட்ப வளர்ச்சியும் புதுமை இங்கு காட்டுதே, மனிதன் மீதான பாசத்தை நாசம் பண்ண செய்யுதே, போர் நடக்கும் நாட்டிலே வானில் உயர பறக்குதே, அப்பாவியான மக்களை கொன்று கொன்று குவிக்குதே. செல்லக்குட்டி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஐம்பத்தி ஒன்று. இப்பாடல் மூலம் கொடிய போரின் அவலத்தை உலகில் வாழும் சிறார்களுக்கு எடுத்து காட்டுவதோடு உலகம் முழுவதும் போர் வெறித்தனத்தோடு நடமாடும் நாடுகளை கேலி பண்ணி கேவலப்படுத்துகிறார் கவிஞர் இக்பால் அலி.
போருக்கு எதிரான கவிஞரின் இந்த உணர்வு கூறுகள் போர் வெறியர்களை அடையாளப்படுத்துவதோடு மனித இருப்பின் பெறுமதியையும் எடுத்துரைத்து சிறார்களுக்கு இன்று ஏற்படக்கூடிய துன்பச் சுமையையும் நமக்கு விளக்குகிறது. போர் எதுவுமே அறியாத பச்சிளம் பாலகர்களை, சின்னம் சிறுசுகளை கொத்து கொத்தாக கொன்றொழிப்பதை தடுத்து நிறுத்துமாறு வலியுறுத்தும் பாடலாசிரியர் இந்த கொடிய கொலைவெறியாட்டத்திற்கு நவீன தொழில்நுட்ப வளர்ச்சியே மைய காரணம் எனவும் இவற்றையெல்லாம் தடுத்து நிறுத்த முடியாத உலகத்தின் சமகால தன்மையையும் இப்பாடலில் சித்தரிக்கின்ற பாங்கு கண்ணீரை வரவழைக்கத்தான் செய்கிறது. இக்பால் அலியின் மற்றுமொரு பாடல் எங்கள் வீட்டு ஆயா எனும் வீட்டு வேலைக்கு அமர்த்தப்படும் பெண் ஒருவரின் பணிகள் பற்றிய பாடல் வரிகளாகும். எங்கள் வீட்டு ஆயா காலை உணவு தருவாள், தினமும் பாட்டு பாடி சுவை இன்பம் தருவாள். நாங்கள் ஏசி பேசினாலும் சிரித்து கொண்டு மகிழ்வார், அன்பு கொண்டும் பழகுவார், கொஞ்சி பேசி உதவுவார். செல்லக்குட்டி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பக்கம் எட்டு. இப்பாடல் மிகவும் இயல்பான சொற்களை கொண்டு ஆயாவின் சேவையை மட்டுமல்ல, அப்பெண் தனக்கு ஏற்படும் இடையூறுகளையும் தாங்கிக் கொண்டு அடுத்தவர்களை மகிழ்வூட்டுவதில் அவள் அடைகின்ற ஆனந்தத்தையும் படிப்போர் உணரும் வகையில் கவிஞர் சித்தரித்துள்ளார். கவிஞர் இக்பால் அலி தமிழ் மீதும் சமூக நல்லிணக்கத்தின் மீதும் நீங்காத பற்றுள்ளம் கொண்டவர். அவரது படைப்புகள் இன நல்லிணக்கத்தை மேம்படுத்துவதாக அமைந்திருக்கிறது. மேலாக இனவாதத்தை அரசியல் சூழ்ச்சிகளினால் சிறார்களிடையே விதைத்தல், சகவாழ்வை ஒழித்தல் போன்ற சமூக அவலங்களை இல்லாதொழிக்க வேண்டும் எனும் பேரார்வம் கொண்டவர். சிறார்களிடையே ஐக்கியம், சகோதரத்துவம், சமத்துவம் தலைத்தோங்க வேண்டும் என்பதில் தீவிர ஆர்வம் கொண்டவர். இவ்வாறு மானுட மேம்பாட்டை வலுப்படுத்தக்கூடிய விடயங்களை பாடுபொருளாக கொண்டு அதிகளவிலான பாடல்களை எழுதியுள்ளார். சகவாழ்வு மலர்ந்திட வேண்டும், கொடிய இனவாதம் ஒழிந்திட வேண்டும், அன்பு ஒளி பெற வேண்டும், கொடிய பகைமை நீங்கிட வேண்டும். செல்லக்குட்டி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பக்கம் முப்பத்தி ஒன்று. மேலாக இக்பால் அலி குறித்து பேராசிரியர் சபா ஜெயராசா தமது சிறுவர் இலக்கிய வளர்ச்சி என்ற நூலில் பின்வருமாறு குறிப்பிடுகிறார். நவீன அறிவியலின் பரிமாணங்களை சிறுவர்களுக்கு அறிமுகம் செய்து வைக்கும் படைப்பாளிகளுள் இக்பால் அலி முக்கியமானவர். அறிவியற் செய்திகளை கூற வரும்போது அழகியற் பண்புகளை சுருக்கிவிட முடியாது. அவ்வாறான ஆக்கங்களை அதிக கவனத்துடன் மேற்கொள்ள வேண்டும். அந்த முயற்சியை வெற்றிகரமாக மேற்கொண்டவர்களுள் ஐயாசாமி, இக்பால் அலி, வாகரை வாணன், மு. பொன்னம்பலம், கண்டி மு. ராமச்சந்திரன், இ. சிவானந்தன், செ. யோகநாதன், கோகிலா மகேந்திரன், க. குணராசா ஆகியோர் தனித்துவம் பெறுகின்றனர். அஸ்மா இக்பால் அலியின் சிறுவர் இலக்கிய பணிகள் ஓர் ஆய்வு, தென்கிழக்கு பல்கலைக்கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று, பக்கம் அறுபத்தி ஐந்து தொடக்கம் அறுபத்தி ஒன்பது.
முடிவுரை. ஈழத்து சிறார் இலக்கியத்தின் வழி மனிதகுல மேம்பாட்டிற்கான பங்களிப்பு செய்து வரும் கவிஞர் இக்பால் அலியினுடைய சிறுவர் பாடல்களின் பாடுபொருள் சிறார்களிடம் அன்பு, அறம், அறிவு, நற்பண்பு மற்றும் மனித நேயத்தை வளர்த்தெடுக்கும் சிந்தனைகள் செறிந்தவையாக காணப்படுகின்றன. இவர் குழந்தைகளை பெரிதும் கவரக்கூடிய வகையில் ஒலி நயமும் ஓசை அழகும் மிக்க நடையில் மிக அருமையான பாடல்களை தந்துள்ளமை அவரது முதிர்ச்சியை முன்னிறுத்துகிறது. இவர் அறிவியல் சார்ந்த விடயங்களை சித்தரித்து காட்டும் முறை தனித்தன்மையுடன் விளங்குகின்றன. அத்துடன் பாடல்களில் வாழ்வியலுக்கு சம்பந்தமில்லாத உணர்வுகளை தூண்டும் வரிகளை தவிர்த்திருப்பதையும் அவதானிக்க முடிகிறது. ஆக இவை சிறார்களின் வளர்ச்சிக்கான நுண்ணறிவை மேலோங்க செய்யக்கூடியவை எனலாம். நன்றி.